குடியிருக்கும் இந்த திமுக நம்பாதீங்க அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறதுதான் அவங்க வேலையே கர்நாடகா ஆந்திரா மட்டும் இல்ல உலகத்துல எந்த மூலையில நம்ம வகையரா இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளோட உயிர் தான் அவங்க எல்லாருமே நம்மளோட உறவு தான் உயிர் என்ன புதுச்சேரி தேர்தல் களத்தில் நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்கும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் உங்க விஜய் உங்க பீஜன் உங்க பீஷன் உங்க விஜய் விஜய் நான் வர கான்பிடன்டா நல்லதே நடக்கும் வெற்றி